Hi friends, welcome to Mahitha vlogs. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் பேக் வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு ஹேர் பேக்னாலே இதெல்லாம் போடுறதுக்கு நமக்கு எங்கே டைம் இருக்குது, இது செய்கிறதுக்கு மொதல் டைமே இல்லையே அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் காலேஜ் போகிறவங்க, இந்த மாதிரி ஸ்கூல் பசங்க, அப்புறம் வேலைக்கு போகிறவங்க இப்படியே தான் இருக்காங்க. அவங்களுக்காகவே நான் ஒரு ஹோம்மேட் ஹேர் பேக் தான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். நேற்றே வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன், ஹோம்மேட் ஹேர் பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இந்த ஹேர் பேக்னால நமக்கு நிறைய முடி கொட்டுது, கொத்து கொத்தாக வருது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஸ்டாப் ஆகும். அதே சமயம் நல்ல ஒரு ஹேர் க்ரோத்தும் ஆகும். கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து கண்டிப்பாக நீங்களே ரிசல்ட்டு சொல்லுவீங்க. இதுக்கு நான் என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன், எப்படி அரைக்கணும், இதை எப்படி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்றதையும் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் வந்து பச்சைப்பயிர். பச்சைப்பயிர் வந்து நல்ல முடி வளர்ச்சியை வந்து அதிகரிக்கும். இதில் புரோட்டீன் வந்து அதிகமாகவே இருக்கிறனால முடியை நல்லா வலிமையாகவும் வச்சுருக்கோம். அதே சமயம் நல்ல வளர்ச்சிக்கும் உதவி செய்யும். முடி வந்து ட்ரை ஆகாமையும் பளபளனே வச்சுருக்கோம். ரெண்டாவது நம்ம எடுத்திருக்கிறது வந்து உளுந்து. இதில் அயன், கால்சியம், புரோட்டீன் இதெல்லாம் இருக்கிறனால முடி உதிர்வை வந்து இது நல்லாவே கட்டுப்படுத்தும். உளுந்து வந்து ஹேர் பேக்காக மட்டும்தான் போடணும்னு இல்லை, அதை நம்ம உணவுலையும் அதிகமாகவே எடுத்துக்கலாம். இந்த உளுந்தங்கஞ்சி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால நல்லாவே ஒரு பெனிஃபிட் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை ஹேருக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு இதுனே இன்க்ரீடியன்ட்ஸ்னே சொல்லலாம். இதை வந்து உணவுலையும் நம்ம நல்லாவே எடுத்துக்கலாம். இது வந்து முடி வளர்ச்சிக்கும் உதவி செய்யும். அதே சமயம் வந்து நம்ம முடியோட கருமை வந்து இருக்கும். சீக்கிரமாகவே நல்ல பேருக்கு வந்து ஒயிட் ஹேர்லாம் வந்துடுதுல, அதை நல்லாவே இது வந்து கட்டுப்படுத்தும். ரெண்டாவது வந்து வெந்தயம். வெந்தயம் சொல்லவே வேணாம், டேண்ட்ரஃப்லேருந்து நம்ம ஹேரை காப்பாற்றும், முடி உதிர்வுலேருந்து இது பண்ணும். இதில் நேச்சுரலாகவே வெந்தயத்தில் நிறைய வந்து ஹேருக்கான பெனிஃபிட்லாம் இருக்குது. நம்ம பாடி வந்து ஓவர் ஹீட்டாக இருந்தால் கூட பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வெந்தயம் உதவி செய்யும். நெக்ஸ்ட்டு நான் வந்து எடுத்திருக்கிறது அரிசி. அரிசி வந்து முடி வந்து நல்லா கொட்டுறதை ஸ்டாப் பண்ணும். நம்ம முடியை நல்லா பளபளன்னு பார்க்கவே அவ்வளோ சாஃப்டாக வச்சுருக்கோம். இன்னொன்று வந்து இந்த நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லிங்க, முடி கீழே ரொம்ப வெடிப்பு வெடிப்பாக இருக்குது அப்படின்ட்டு. அந்த வெடிப்பெல்லாம் வராமல் இது ரொம்பவே அழகாகவே பார்த்துக்கும். அது எப்படின்னா அது ஃபுல்லாகவே நம்ம போடுறதுனால அந்த வெடிப்பு வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் எந்தெந்த அளவு எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என் ஒரு ஆளுக்கு தான் வந்து இது வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன். அதனால் வந்து என் கையால் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பொடி எடுத்துக்கிறேன். வெந்தயம் ஒரு பொடி, உளுந்து ஒரு பொடி, பச்சைப்பயிறு உளுந்து பொடி, அரிசி மட்டும் கொஞ்சோண்டு லாஸ்ட்டாக வந்து எல்லாத்தையும் ஃபுல் கை போட்டேன். இது மட்டும் கொஞ்சம் ஆஃப் கை போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை வந்து நிறையாவே எடுத்துக்கிட்டேன்.
கருவேப்பிலை பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பிடி, ஒரு புடியும் கொஞ்சம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதை எப்படி இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பில் வந்து கொஞ்சோண்டு ஒரு சட்டி வச்சுக்கிட்டு அது ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை பற்றி நல்லா இது வந்து இந்த வதக்கும்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. ஆனால் ஓவராக வந்து இந்த ப்ரௌன் கலராக மாறிடக்கூடாது. லைட்டாக இந்த இந்த இதில் வரும்போது அந்த கருவேப்பிலையை நம்ம எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்து, பச்சைப்பயிர், வெந்தயம், அரிசி எல்லாத்தையும் போட்டு நல்லாவே வந்து இந்த மாதிரி இது பண்ணிடணும். கொஞ்சோண்டு கலர் சேஞ்ச் ஆகி வரும். அதை நம்ம வந்து செய்யும் போதே நமக்கு தெரியும் அது கலர் சேஞ்ச் ஆகி வரது. அப் அந்த டைம் வரப்போ அதை கீழே இறக்கிட்டு நல்லா சூடெல்லாம் குறைஞ்சி ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இந்த பதம் பார்த்தீங்களா, நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த அளவுக்கு வரும்போது மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிக்கிங்க.
நீங்கள்
நிறைய அளவு எடுத்து செய்ய போகிறீங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்குங்க, நல்லாவே அரைச்சி கொடுத்துருவாங்க. எனக்கு ஒரு மாதிரி கொர கொரப்பாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி வந்து சலிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கொட்டி தொட்டு தொட்டு பார்த்தேன். கொர கொரப்பாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சலிச்சு நல்லா எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பவுட்ரு மாதிரி நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு தொட்டு பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுதான் நம்ம ஹோம்மேட் ஹேர் பேக். இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு ஒரே நேரத்தில் ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணும், அதே சமயம் நல்ல ஒரு ஹேர் க்ரோத்தையும் கொடுக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே ஒரு பெஸ்ட்டான ஒரு பொருள்னு தான் நான் சொல்வேன். இந்த அஞ்சு பொருள் இருந்தாலே போதும், நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் வெளியே வேலைக்கு அந்த காலேஜ் ஸ்கூல் போகிறவங்களுக்கெல்லாம் ஹேர் பேக் பண்ண டைமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த ஹேர் பேக். எனக்கு நிறைய டைம் இருக்குது, நான் எல்லாமே செஞ்சு போட்டுப்பேன் அப்படின்னா அவங்களுக்கும் நிறைய ஹேர் பேக் இருக்குது, நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இதை இப்போ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத பார்த்துருவோம். இது நமக்கு தேவையான அளவு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும். இது முடியோட வேர்லேருந்து எண்டு வரைக்கும் தேய்க்கணும். ஏன்னா அந்த நிறைய பேருக்கு அந்த வெடிப்பெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் போகிறதுக்காகவும் நல்லா எண்டு வரை தேய்க்கணும். அதனால் நான் எனக்கு வந்து தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன். நான் கொஞ்சம் நிறையாவே தான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இதில் எப்படி க வந்து என்ன சேர்த்து தேய்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரையும் தேங்காவும் நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதோட சாறு எடுத்து நான் சேர்த்துட்டேன். ஏன்னா உங்களுக்கு அதெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் தண்ணி ஊற்றியும் வந்து தேய்க்கலாம். எனக்கு கொஞ்சம் டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் முருங்கைக்கீரையும் தேங்காவும் போட்டு கூட தேய்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி அப்படி தான் தேய்ச்சிக்கிட்டேன். முருங்கைக்கீரை இல்லைனாலும் தேங்காய் மட்டும் தேய் தேங்காய் பால் மட்டும் தேய்க்கலாம். அப்படி வந்து தேங்காய் இல்லைனாலும் முருங்கைக்கீரை சாறு மட்டும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வெறும் தண்ணி
தண்ணி மட்டும் சேர்த்து நல்லாவே அப்ளை பண்ணிடலாம். ஒரு பெஸ்ட்டான ஹோம்மேட் ஹேர் பேக்னே இதை நான் சொல்லுவேன். நிறைய டைம் இது யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டைம் வந்து உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நிறைய பேர் ரெகுலராக வீடியோ போடுங்க, ரெகுலராக ஹேர் பேக் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ரெகுலராக போடலைனாலும் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் வந்து ஹேர் பேக் வீடியோ போட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து என்னோடய டே விலாக் தான் நான் போடுவேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி கமெண்ட்ஸில் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்குமே நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் யார் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டேன். இந்த நான் அப்ளை பண்ணுற மாதிரி நல்லாவே ரெண்டு சைடு வந்து வேர்லேருந்து எண்டு வரைக்கும் நல்லா ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு கொண்டை போட்டுக்கணும். எனக்கு இந்த ரெண்டு கொண்டை போடுறது தான் எனக்கு வரவே வராது. கொஞ்ச நேரம் போட்டுட்டு அப்புறம் ஒன் சைட் போட்டுட்டு இதை எவ்வளோ நேரம் வச்சுருக்கணும் அப்படின்னா அதோட நம்மளோட இஷ்டம்தான். நான் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து இதை தலையில் வச்சுருந்தேன். உங்களுக்கு வந்து எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு தோணுதோ அந்த மாதிரி வச்சுட்டு நல்லா நான் ஷியக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கிங்க. அப்புறம் நான் ஷியக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணுறனாலும் பண்ணிக்கிங்க. நான் எப்போதுமே ஷியக்காய் தான் போட்டு ஹேர் வாஷ் பண்ணுவேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். பாய்.